வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். சந்திர தரிசனம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி. சந்திர தரிசனம். சந்திரன் வளர்பிறை தேய்பிறைக்கு காரணமாக புராண இதிகாசங்களில் நிறைய கதைகள் இருக்கிறது. விநாயக பெருமானை உருவக்கேடு செய்த சந்திரனுக்கு விநாயகர் இட்ட சாபம் காரணமாக சந்திரன் தேய்ந்தார் என்றும் சிவபெருமான் சாபத்தை நீக்கினார் என்றும் ஒரு கதை. பிரகஸ்பதி குரு பகவானின் தர்ம பத்தினியால் சந்திரனுக்கு ஏற்பட்ட மனத்தடுமாற்றம், அதனால் பெற்ற சாபத்தால் சந்திரன் தேய்ந்தார் என்றும் சிவபெருமானின் அருளால் மீண்டும் வளரும் நிலையை பெற்றார் என்றும் ஒரு கதை. தட்சனின் இருபத்தேழு பெண்களை திருமணம் செய்து கொண்ட சந்திரன் ரோகிணி மீது மட்டும் அளவற்ற பிரியம் கொண்ட காரணத்தினால் மற்ற பெண்கள் தந்தையிடம் முறையிட்ட பொழுது தட்சனின் கோபத்தால் சந்திரன் தேய்ந்தார் என்றும் கடைசியில் சிவன் சாப விமோச்சனம் அளித்து சந்திரனை தன் தலையில் சூடிக்கொண்டார் என்றும் ஒரு கதை. இப்படி பல்வேறு கதைகள் இருக்கிறது. எது எப்படியோ சந்திர தரிசனம் செய்வது சிவபெருமானையும் சேர்த்தே வணங்குவதற்கு சமம். காரணம், சிவபெருமான் தன் தலையில் சூடியிருப்பது வளர்பிறை சந்திரனைத்தான். நாம் வணங்குவதும் அதைத்தான். ஜோதிடத்திலும் சந்திரன் முதன்மையான கிரகம். சந்திரனை மையம் வைத்தே பலவிதமான யோகங்கள் அமைகிறது. சந்திரன்தான் தேகம், சந்திரன்தான் மனம், சந்திரன்தான் ஆரோக்கியம். பல முறை சொன்ன செய்திதான். சந்திர தரிசனம் செய்வதற்கென்று எந்த விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் இல்லை. தரிசன நேரம்தான் முக்கியம். சில நிமிடங்களில் தோன்றி மறைந்து விடுவார் என்பதால் ஞாயிற்றுக்கிழமையான இன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஒம்பது சூரிய பகவான் அஸ்தமன நேரம். நீங்கள் சந்திர தரிசனத்திற்கு தயாராகி விட வேண்டியதுதான். மேற்கு வானில் சூரிய பகவான் மறைய மறைய சந்திர பகவான் காட்சியளிப்பார் பிறை வடிவில். சில நிமிடங்கள் மட்டும் கண்ணால் பார்த்து மனதால் சந்திராய நமக, சந்திர பகவானே நமக, சந்திர மௌலீஸ்வரா நமகா என்று உங்கள் மனதுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். கோரிக்கைகள் எதுவும் வேண்டாம். நடக்க வேண்டியது நடக்கும், நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும். அதனால் மறக்காமல் சந்திர தரிசனம் செய்யுங்கள். இனி தொடர்ந்து நல்லதே நடக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.